வணக்கம் தமிழ்நாட்டு மக்களே. என்னடா வளமையா வணக்கம் மக்களே அன்றைக்கு வணக்கம் தமிழ்நாட்டு மக்களேன்னு சொல்றான்னு பாக்குறீங்களா? நிச்சயமாக இது தமிழ்நாட்டு மக்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து மதுரையில் மிகப்பெரிய ஒரு ரெண்டாவது மாநில மாநாடு நடைபெற்று முடிஞ்சிருந்தது. அதில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயனா வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நிமிடம் மிக பிரமாண்டமாக பேசியிருப்பாங்க. ஏகப்பட்ட, அதாவது ஆளுங்கட்சி ரெண்டு, மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். உங்களை எல்லாருக்கும் தெரியும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இந்த என்ன சொல்றது, இந்த மாநாடு முடிஞ்ச பிறகு வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க, தமிழக வெற்றி கழகத்துடைய அரசியல் கோட்பாட்டுக்கு எதிரான அனைத்து கட்சிகளும் மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை வச்சு வராங்க. ஓகே, அரசியல்னு சொன்னா விமர்சனம் வரும், ஒரு மாநாடு நடக்கணும்னு சொன்னா அதை சுற்றி ஏகப்பட்ட என்ன சொல்றது விமர்சனங்கள் வைப்பாங்க. ஒரு மாநாடு நடந்து முடிஞ்சிருக்குன்னு சொன்னா அதை சுற்றி அரசியல் பேச்சுக்கள் வரும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அண்ணா வந்து விமர்சனம் வைக்கும்போது நிச்சயமாக அதுக்கு எதிர்கருத்துகள் வரும். அதன் அடிப்படையில் வந்து அதெல்லாம் ஒரு அரசியல் ரீதியாக கடந்து போகணும் நாகரிகமான்னு சொல்லி நாங்கள் பார்த்தா, ஒரு பத்திரிகையாளர், முன்னாள் பத்திரிகையாளர் இப்ப அரசியல் விமர்சகர் என்று தன்னை போட்டுக்கொண்டு தொலைக்காட்சி விவாத மேடைகளில் உட்கார்ந்து இருந்து கொண்டு, உண்மையாவே அவருக்கு மூளை இருக்கா இல்லையான்னு எனக்கு புரியலை. அவருடைய பேர் செந்தில்வேல். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ள நான் சொல்றேன், நான் என்ன என்ன செய்ய முடியுமோ நீங்கள் செய்து கொள்ளுங்க. செந்தில்வேல் அவர்கள் வந்து ஒரு தொலைக்காட்சி விவாத மேடையில வந்து தளபதி விஜயண்ணாவுடைய தாயாரை வந்து அண்டி என்று சொல்லி இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. நார்மலாக அவங்க அண்டின்னு சொன்னால் உண்மையாகவே அதை கடந்து போகலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உண்மையாகவே தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. நார்மலாக எல்லாருமே அண்டின்னு கூப்பிட்றாங்க சில நபர்களை, அது எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவங்க வந்து திட்டமிட்டு தளபதி விஜயனாட தாயாரை அசிங்கப்படுத்தணுமென்ற ஒரு முகாந்திரத்தின் அடிப்படையிலேயே திட்டமிட்டு அந்த விவாத மேடையில் தளபதி விஜயனாட தாயை வந்து அண்டியன்னு சொல்லி கேவலப்படுத்தினாங்க. செந்தில்வேல் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி, மதுரையில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் வந்து தளபதி விஜயண்ணா வந்து கௌரவ தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வந்து அங்கிள் என்று சொல்லி விமர்சனம் வச்சுட்டாராம். அதுக்காகத்தான் என்ன சொல்றது, இந்த செந்தில்வேல் அரசியல் விமர்சகர் என்று சொல்ற இந்த செந்தில்வேல் அவர்கள் வந்து மிக மோசமாக ஒரு தளபதி விஜயனோட தாயை வந்து அண்டியன்னு சொல்லி ஒரு தொலைக்காட்சி விவாத மேடையில வந்து கேவலப்படுத்துறாங்க. உண்மையாவே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவங்களோட அம்மாவும் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க, அவங்களோட அம்மாவும் ஒரு பெண், கௌரவ தமிழ்நாடுடைய முதலமைச்சருடைய மனைவி ஒரு பெண், அவங்களோட தாய் ஒரு பெண். தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்க வீட்டு பெண்களை அசிங்கப்படுத்தினா உங்களுக்கு எவ்வளவு வலிக்கும். நான் உண்மையாவே தான் திருப்பி இந்த வீடியோ கூட இன்னொன்று சொல்லிக்கொள்றேன். அதுக்கு தளபதி விஜய் ரசிகர்கள் வந்து மு க ஸ்டாலின் அவர்களுடைய மனைவியுடைய போட்டோ போட்டு அண்டியன்லாம் என்ன சொல்றது எதிர் விமர்சனம் வச்சுருந்தாங்க. அது தவறு, நிச்சயமாக தவறு. அது யாராக இருந்தாலும் பெண்களுக்கு எதிரான வன்முறை யாரும் செய்யாதுங்க. அவங்களுக்கு அறிவில்லைன்றதுக்காக நாங்கள் தளபதி விஜய் ரசிகர்களும் அதே செய்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் எங்களுக்கும் என்ன வித்தியாசம்? தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. எக்ஸ்வல பக்கத்தில் நான் வந்து கோபத்தில் செந்தில்வேல் அவர்களை வந்து தாறுமாறாக பேசிட்டேன். ஏன்னு சொன்னால் உண்மையாகவே இவ்வாறான என்ன சொல்றது மனிதர்கள் வந்து இந்த பூமியில பாரமப்பா. என்னை பொறுத்தவரை நான் சொல்றேன், தெளிவாக சொல்றேன், தப்பா நினைக்காதுங்க. ஒரு அவர் அரசியல் ரீதியாக ஒரு அரசியலுக்கு வந்திருக்காரு தளபதி விஜய்னா நீங்க அவரை விமர்சிக்கிறீங்க, நான் உண்மையாகவே அது அரசியல் கோட்பாட்டோட விமர்சிக்கும் பொழுது எதிர்கருத்து வைக்க முடியாது. முதல் இவ்வாறான நபர்கள் மீது வழக்கு தொடுங்க. பெண்களை இழிவுபடுத்துகிற இவ்வாறான என்ன சொல் அரசியல் விமர்சகர்களை வந்து என்ன சொல்றது சிறையில் அடைக்கணும். என்னை பொறுத்த மட்டும் இவர்களுக்கு எதிராக வந்து வழக்கு தொடுங்க, தயவு செய்து சொல்றேன். நீங்க தமிழக வெற்றி கழகம் உங்களுக்கு எதிராக யார் என்ன கருத்து வச்சாலும் வழக்கு தொடுக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனா உங்கள் மீது வழக்கு பதிவுகள் ஏற்கப்பட்ட செய்து வராங்க. தெளிவாக புரிஞ்சு கொண்டு வழக்கு தொடுங்க, இவங்களுக்கு எதிராகவும் வழக்கு தொடுங்க. ஒரு பெண்களை இழிவுபடுத்துறேன்னு சொல்லி வழக்கு தொடுங்க. என்னை பொறுத்த மட்டும் யார் வீட்டு பெண்ணா இருந்தாலும் யார் வீட்டு தாயாராக இருந்தாலும் இழிவுபடுத்துவது தவறு. இந்த வீடியோ ஊடாக தளபதி விஜயநாட ரசிகர்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்கிறேன். அவங்க வந்து தளபதி விஜயண்ணாவுடைய தாயாரை வந்து இழிவுபடுத்திட்டாங்கன்றதுக்காக தமிழ்நாடு முதலமைச்சருடைய மனைவியை வந்து அவங்களுடைய போட்டோவை பகிர்ந்து அவங்கள தேவையில்லாத வார்த்தைகளால் இழிவுபடுத்தாதுங்க தயவுசெய்து. அப்படி இழிவுபடுத்துனீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் தெரியாமல் போயிடும். தயவுசெய்து சொல்றேன், வன்மையாக கண்டிக்கிறேன். செந்தில்வேல் அவர்கள் வந்து அன்றைக்கு தளபதி விஜயனாவோட தாயாரை பற்றி அசிங்கமாக அந்த தேவையில்லாத வார்த்தை பிரயோகங்கள் விட்டது மிக மிக ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவ்வாறான பத்திரிகையாளர்களுக்கு மூளை இருக்கா என்ன எனக்கு புரியவே இல்லை. அவங்க பத்திரிகையாளரை விட்டு அரசியல் விமர்சகருக்கு போனது நல்ல. ஏன்னா பத்திரிகையாளர்கள் ஊடக சம்பந்தப்பட்டவர்களுக்குரிய தகுதியையும் அவங்களுடைய பேரையும் இவருக்கு எடுத்து விட்டுருவார். என்னை பொறுத்த மட்டும் இவருக்கு அந்த தகுதியே கிடையாதவர். இவர் என்னென்ன முதல் தொலைக்காட்சியில வேலை செஞ்சாருன்னு எனக்கு புரியல. இவர் தொலைக்காட்சியில வேலை செய்யும் பொழுது நம்ம அவர் நல்ல ஒரு எனக்கு இவரில் ஒரு விருப்பம். ஆனா இப்படி ஒரு மனுஷனான்னு எனக்கு புரியவே இல்லை. உண்மையாவே நீங்க விமர்சனம் வைங்க. உங்களோட தாயும் ஒரு பெண், உங்களோட மனைவியும் ஒரு பெண், உங்களெல்லாம் கேவலப்படுத்தினா எங்களே நாங்கள் கேவலப்படுத்துற மாதிரி. தயவு செய்து சொல்றேன், அரசியல் விமர்சனம் வைங்க, ஆதாரம் வைங்கப்பா. பூ மூட்டை மாதிரி அரசியல் விமர்சனம் உங்களுக்கு உண்மையா ஒன்றுமே புரியலை. நீங்கள் என்ன ஏதோ சொல்றது அரசியல் விமர்சகர்னு சொன்னா பேரை போட்டா சரியா? ஒன்றுமே தெரியாதவங்களப்பா அரசியல் விமர்சகரா இருக்கிறீங்க. ஐயோ, தமிழ்நாட்டுக்கு வந்த சோதனை. உங்களை எல்லாம் அரசியல் விமர்சகர்னு சொல்லி ஒரு தொலைக்காட்சியில வந்து விவாத வேண்டியில வச்சுக்காங்க. அவங்க க கதைக்கிற முழுக்க ஆபாச கதை, நீங்க கதைக்கிற முழுக்க ஆபாச கதை. அதுல வேற தளபதி விஜயண்ணா மீது வழக்கு தொடுக்குறீங்களாமா? கதைக்கிற முழுக்க ஆபாச கதை. முதல் உங்களை தானே இப்போ வழக்கு தொடுக்கணும். தளபதி விஜயண்ணா அங்கிள்னு சொல்லிட்டார், ஓகே. ஆனா அங்கிள்னு சொன்னா என்ன தப்பு? தளபதி விஜயண்ணா பேசின அந்த டோனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஆனா அவரை இழிவுபடுத்தணும்னு சொல்லல, தமிழக முதலமைச்சரை இழிவுபடுத்தணும்னு சொல்லல. தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. தளபதி விஜயண்ணா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நிமிடம் என்ன சொல்றது மதுரையில மாநாட்டுல வந்து பேசியிருப்பாங்க. அந்த முப்பத்தஞ்சு நிமிடத்துல எந்த எதிர்கட்சி தலைவரையும் உரிமையில பேசியிருப்பாரு அவன் இவன் என்று.
புரியுதா? இந்த சாட்டை துரைமுருகன் இருக்காங்க, அவங்க அவன் இவன் பேசுறார் தளபதி விஜய்னா. உங்களுக்கு என்ன இனி மரியாதை? அடுத்த கமலஹாசன் சார் அவர் மேடையில பேசிக்காரு, ஒருமையில பேசிக்காரு தளபதி விஜய்னா. தளபதி விஜயன் அந்த முப்பத்தஞ்சு நிமிஷத்துலையும் எவ்வளவு ஆக்ரோஷமா பேசியிருந்தா கூட ஒரு அரசியல் தலைவரையும் இல்லை யாரையாவது ஒருமையில அவன் இவன் பேசிக்காரு. எல்லாரையுமே கனம் பண்ணி ஒரு மரியாதையாக தான் பேசியிருக்காரு. எதிர் கருத்துக்கள் வச்சிருக்காரு கடுமையா இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் ஒரு என்ன சொல்றது, ஒருமையில பேசாம அவர்களுக்குரிய கண்ணியத்தை கொடுத்து தான் தளபதி விஜயனை பேசியிருக்காரு. ஆனா நீங்க மேடைகள்ல பேசுற மாதிரியா பேசுறீங்க? கமல் சார், நீங்க என்ன சார், நீங்க இவ்வளவு பெரிய ஒரு நடிகர், இவ்வளவு பெரிய ஒரு இயக்குனர், கலை உலகத்தின் பிள்ளைன்றீங்க. நீங்க பேசின அந்த இதை நீங்களே திருப்பி இருக்கா போட்டு பாருங்க. சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து உண்மையாவே சொல்றேன், ஆஹ் அவன் இவன் பேசுறேன்னு நிப்பாட்டிக்கோங்க. தளபதி விஜயனாவை நீங்க விமர்சனம் வைங்க, அதை நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். அரசியல் ரீதியாக விமர்சனம் இருக்கணும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சக மனுஷனுக்கு முதல் மரியாதை கொடுத்து பேச தெரிஞ்சுக்கோங்க. உண்மையாவே நான் தமிழிசை அம்மாவை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். தமிழிசை அம்மா எவ்வளவு என்னதான் விமர்சனம் இருந்தால் கூட ஒரு நாகரிகமாகத்தான் கருத்து சொல்லுவாங்க. அப்படி ஒரு அரசியல் நகர்வுகளை கற்றுக்கொள்ளணும் நிச்சயமாக. அதான் நான் சொல்றேன், தேர்ந்த அரசியல்வாதிகள்னு சொன்னா அவ்வாறானவர்கள் தான் நிச்சயமாக நீடிச்சு நிற்கிறாங்க அரசியல்ல. ஏன்னு சொன்னா அவங்க எவ்வளவு எதிர்கருத்துக்கள் வந்தா கூட அது அதுக்கு எதிர்கருத்தை வந்து நாகரிகமாக சிரிச்ச முகத்தோட வைக்கிறாங்க. அதான் அரசியல். எது கமலா கிடைச்சிட்டன்றக்காக அவன் இவன்ன்றது. கமலஹாசன் சார் என்ன சார், நாங்கெல்லாம் விமர்சனம் வச்சா உண்மையாகவே நீங்கள் தாங்க மாட்டீங்க. மதிப்பு மரியாதையும் இருக்கு, அதை காப்பாற்றிக்கோங்க. அதை உங்களுக்கு தயவு செய்து சொல்லிக்கொள்கிறேன்.